T C H viewers அனைவருக்கும் வணக்கம். மலச்சிக்கல். ஸோ நமது சேனலில் வந்து பல பதிவுகள் வந்து மலச்சிக்கலை பற்றி பார்த்துருக்கோம். என்ன காரணங்களால் மலச்சிக்கல் வந்து ஏற்படுது, இந்த மலச்சிக்கலை தடுக்கக்கூடிய உணவு முறைகள் எல்லாம் பார்த்துருக்கோம். இருந்தாலும் இதை நான் எடுத்தால் எனக்கு மலச்சிக்கல் வந்து சரியாகணும் டாக்டர், அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சிலர் பதிவுகளில் வந்து கேட்டிருக்கீங்க. ஸோ ஒரு ஐந்து வகையான ஜூஸஸ் சொல்கிறேன். ஸோ இந்த ஜூஸஸை தினமும் ஒவ்வொன்றாக ஐந்து நாட்களுக்கு திருப்பி அப்படியே ரிப்பீட்டடாக வந்து நம்ம எடுத்தோம் அப்படின்னா மலச்சிக்கல் வந்து தீர்வு கிடைக்கும். ஆனால் மலச்சிக்கலுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. தைராய்டு இருக்கலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தூக்கம் சரியில்லாமல் இருக்கலாம், பித்த நீர் உற்பத்தி இருக்கலாம், குறைவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. மோஸ்ட் ப்ராப்ளி எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா இந்த அஞ் ஐந்து ஜூஸ்களும் இருக்கும். அதில் முதல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறது குழந்தைகள்லேருந்து வயதானவர் வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா கருப்பு உலர்ந்த திராட்சை, அதாவது விதையுடன் இருக்கும் கருப்பு உலர்ந்த திராட்சை. இது வந்து பார்த்திங்கன்னா பிறந்த குழந்தைகள்லேருந்தே வந்து நம்ம வந்து கொடுக்கலாம். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா அலசிடணும். ஸோ குவான்டிட்டிஸ் அளவுகள் மற்றும் வித்தியாசப்படும். சப்போஸ் குழந்தைகளாக இருந்தாங்க அப்படின்னா ஐந்து போடலாம். ஸோ அந்த மாதிரி இன்க்ரீஸ் பண்ணலாம். மேக்ஸிமம் முப்பது எடுத்துக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும், நல்லா அலசிட்டு இரவு முழுவதும் கொஞ்சம் வெந்நீர் விட்டு ஊற வச்சிடணும். மறுநாள் காலையில் நல்லா அரைச்சிட்டு காலை எம்டி ஸ்டமக்கில் வந்து குடிக்கணும். ஸோ இதில் நார்ச்சத்து இருக்குது. அதை விட ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார்பிட்டால் அப்படிங்கக்கூடிய சத்து இருக்குது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ச அதாவது பழங்கள் இருக்குது பார்த்தீங்களா, பழச்சர்க்கரையில் இருந்து கிடைக்கக்கூடிய ஒரு வகையான ஆல்கஹால் அப்படிங்கிற மாதிரி வந்து கூட வைத்துக்கொள்ளலாம். ஸோ இது யூஸ்வலாக என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலத்தை பெருக்கி ஒரு நல்ல ஒரு பல்காக்கி ஒரு லாக்ஸேட்டிவ் தன்மை கொடுத்து வெளியே தள்ளக்கூடிய தன்மை வந்து இருக்குது. ஸோ இதை முதல் நாள் காலையில் எடுக்க வேண்டாம். அடுத்து இரண்டாம் நாள் காலையில் நம்ம எடுக்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள் மற்றும் வாழைப்பழம். ஸோ வாழைப்பழத்தை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா கனிந்த வாழைப்பழமாக இருக்கணும், தோலெல்லாம் நல்லா மஞ்சளாக இருக்கணும். ஸோ அந்த வாழைப்பழம் நல்லா ஒரு வாழைப்பழம் வந்து எடுத்துக்கணும். விதைகளோடு இருக்கக்கூடிய வாழைப்பழத்தை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. அதனுடன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஸோ ஆப்பிளும் ஒரு ஆப்பிள். இதை என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் தினம் இரவு அப்படியே நீர் ஊற்றி வைத்திடணும். வச்சுட்டு மறுநாள் காலையில் நல்லா அரைச்சிட்டு நம்ம எம்டி ஸ்டமக்கில் குடிக்கணும். ஏன் நம்ம ஊற்றக்கூடிய நீர் வந்து நல்லா வந்து பெருசாக வந்து நம்ம இந்த டேப் வாட்டர் அந்த மாதிரி இல்லாமல் ஆர்ஓ போட்ட வாட்டர் இருக்கட்டும். ஏன்னா அதுலேருந்து எந்த பாக்டீரியாவும் வந்து நமக்கு கண்டாமினேஷன் ஆகிடக்கூடாது. ஸோ அதற்காக சொல்கிறேன், இரவு முழுவதும் ஊற வச்சுட்டு காலைல ஃபெர்மெண்ட் ஆனதை அரைத்து வந்து குடிக்கணும்.
இது ஒரு வகை. ஸோ இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வாழைப்பழத்தில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்ச்சத்து இருக்குது. இந்த ஆப்பிளில் வந்து சார்பிட்டால் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் யூஸ்வலாக. அதனால தான் ஆப்பிள் சிடர் வினிகரோட பயன்லாம் வந்து அந்த சத்துக்கள் கிடைக்கிறதுனால இதை இரண்டாம் நாள் காலையில் வந்து நம்ம எடுத்துக்கொள்ளணும். அடுத்து மூன்றாவது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக கொய்யாப்பழம். ஸோ கொய்யாப்பழம் வந்து மஞ்சள் கொய்யா, வெள்ளை நிறத்தில் இருக்கிறது, சி சிகப்பு கொய்யா, இதில் எதுவாக வேணுமாவது இருக்கலாம். ஸோ இது என்ன பண்ணணும் அப்படின்னா இது நல்லா பழுத்த கொய்யாப்பழத்தை ஒரு முழு கொய்யாப்பழம் எடுத்து கொஞ்சம் வெந்நீர், கொஞ்சம் வந்து என்னென்னா லெமன் ஜூஸ் விட்டு நல்லா காலையில் அரைச்சிடணும். இதில் வந்து நம்ம எதையும் ஃபில்டர் பண்ணக்கூடாது. யூஸ்வலாக அந்த விதைகள் எல்லாமே சேர்த்து அரைச்சிட்டு மூன்றாவது நாள் காலை மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் வந்து எடுக்கணும். அடுத்து நான்காவது நாள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாட்டர் மிலான் வாட்டர்மிலான் ஜூஸ் வந்து எடுக்கணும். யூஸ்வலாக வாட்டர்மிலான் ஜூஸ் எடுப்பதோட நன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நல்ல நார்ச்சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த நாளும் எடுக்கணும். ஐந்தாவது இது ஐந்தாவது இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈவன் கர்ப்பஸ்திரிகளுக்கு கூட கர்ப்பகாலத்தில் பெண்களுக்கு யூஸ்வலாக மலச்சிக்கல் ஏற்படும், அவர்களுக்கு கூட இந்த ஐந்தாவது ஜூஸை மட்டும் நம்ம யூஸ் பண்ணலாம். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வால்நட் வந்து எடுத்துக்கணும். ஸோ வால்நட் வந்து ஒரு வால்நட் வந்து எடுத்துக்கணும். அத்தி பழமான அத்தி பழம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று இல்லை நான்கு அத்திப்பழம் வந்து எடுத்துக்கணும். அதனுடன் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எலுமிச்சை சாறு போட்டு நல்லா அரைச்சிட்டு வெறும் வயிற்றில் காலை எடுக்கணும். ஸோ கர்ப்பஸ்திரீகள் இல்லாதவங்க ஐந்து ஜூஸையும் தினமும் காலையில் வந்து எடுத்துக்கலாம். கர்ப்ப காலத்தில் வந்து பெண்கள் இந்த ஐந்தா ஐந்தாவது ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். ஏன்னா இது வால்நட் இருக்குது, அது யூஸ்வலாக வால்நட்டில் ஃபோலேட் சத்துக்கள் வந்து இருக்குது. ஸோ அப்போ குழந்தையோட மூளை வளர்ச்சிக்கும் அது நன்மை பயக்கும். அடுத்து நம்ம இந்த அத்தி எடுக்கும் பொழுது ஸோ அத்தியில் இரும்பு சத்து இருக்குது. பெண்களுக்கு கர்ப்பகாலத்தில் அனிமிக் ஆவாங்க, இரத்தச்சோவை ஏற்படுவாங்க, அதுக்கும் ஒரு நல்லதாக இருக்கும். ஸோ அத்திங்கிறப்ப ஃபைபர் கண்டென்ட் இருக்குது, அதனால அது கர்ப்ப கர்ப்பமான பெண்களுக்கு ஏற்புடைய ஒரு விஷயம். மற்றது எல்லாம் எடுக்கும் பொழுது என்னென்னா நார்ச்சத்து இந்த மேற்கூறியதில் இருக்குது. அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் லெமன் சில இதில் சேர்க்கும் பொழுது என்ன அப்படின்னா விட்டமின் சி நமக்கு கிடைக்கிறது. மேலும் கொலாஜன் ஃபார்மேஷன் போன்றவை நமக்கு இருக்கும். எலக்ட்ரோலைட்ஸ் போகாது. யூஸ்வலாக இந்த மாதிரி இருக்கிறப்ப நமக்கு மலம் கழிக்கும் பொழுது யூஸ்வலாக நம்ம அந்த ட்ரக் ஃபார்முலாலேயே வந்து மருந்துகள், சித்த மருந்துகள் ஃபார்முலாலேயே வந்து மலம் கழிப்பதற்கோ இல்லை பேதிக்கு கொடுக்கக்கூடியதுலேயோ இல்லை நீர் போகக்கூடியதுலேயோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரோலைட்ஸை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருப்பாங்க. ஸோ அதற்காக தான் இந்த இது ஏற்படுத்தியிருக்கோம். அடுத்து சார்பிட்டால் ஃபர்மெண்டேஷன் பண்ணுறப்ப நல்ல பாக்டீரியாவும் வந்து நம்ம குடலுக்கு வந்து கிடைக்குது. தினமும் காலை ஒவ்வொரு நாட்களாக எடுத்துக்கலாம். இதில் யார் மட்டும் எ யோசித்து எடுக்கணும் அப்படின்னா யூஸ்வலாக சர்க்கரை நோய் உள்ளவர்கள், என்னோடய ரத்தத்தில் சர்க்கரை அளவு சீராக இல்லை அப்படின்னா எந்த அளவில் இருக்குன்னு உங்கள் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் வந்து இதை எடுக்கலாம்.
அதே மாதிரி சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள், சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் ஏன்னா நம்ம வாழைப்பழம் சேர்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி கருப்பு திராட்சை சேர்ந்துருக்கோம். இதில் வந்து சில விஷயங்கள் விடயங்கள்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் போன்ற லெவல்களை வந்து அதிகமாக எடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கனால கண்டிப்பாக அவர்கள்லாம் மருத்துவர்களின் அறிவுரையின் பேரில் எடுத்துக்கலாம். ஏன்னா ஈவன் எனக்கு சுகர் இல்லை, வேறு எந்த பிரச்சனையும் இல்லை, பிபி தான் ஜாஸ்தியாக இருக்குன்னா அவர்களெல்லாம் தாராளமாக இதை எடுத்துக்கலாம். குறிப்பாக தைராய்டு நோயாளிகளுக்கு மலச்சிக்கல் இருக்கும். அவர்களும் மேற்கூறிய இந்த ஐந்து ஜூஸ்களை எடுக்கும் பொழுது அவங்களுக்கு மலச்சிக்கல் மட்டும் இல்லாமல் அவங்களுடைய தைராய்டு லெவல் குறைவதை வந்து பார்க்கலாம். மற்ற உணவுகளோடு ஃபாலோ பண்ணாங்கன்னா படிப்படியாக அவங்களோட தைராய்டு மாத்திரையை வந்து குறைத்து கொள்வதற்கும் வழிவகுக்கும். நன்றி.